நீங்கள் ஒரு business ஓனர் ஆகலான்னு ஆசைப்படுறீங்களா? இல்லை ஆல்ரெடி நீங்கள் ஒரு Company வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களோட ப்ராடக்ட்டை பிராண்டிங் வெளியே கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான video தான் இது. நான் ஆண்டனி, ஆஸ்பயர் டெக்னோகிராஃப்ட், கணபதி, கோயம்புத்தூர்ல லொக்கேட் ஆகிட்டு இருக்கேங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா laser மார்க்கிங் மிஷின்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். Standardise machines and customise machine. நீங்கள் எந்த மாதிரி machine கேட்குறீங்களோ அந்த மாதிரி மிஷினை நாங்கள் உங்களோட ஸ்டைலே நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் வித் பிராண்டட். ஸோ எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஸ்பேர் இருக்குது. அது போக மிஷினை வந்து நாங்கள் கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க machine பார்த்தீங்கன்னா டாட் பின் மார்க்கிங் machine. இந்த மிஷினில் வச்சு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு single line product, I mean wall body and pump industries, automobiles, இதில் வந்து சேஸ் நம்பர்ஸ், அப்புறம் நேம் பிளேட்ஸ், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த machine யூஸ் ஆகிட்டு இருக்கு. நம்ம கிட்ட lasermachine எடுத்துக்கிட்டிங்கன்னா 20 வாட்ஸ்லேருந்து அப் டு 100 வாட்ஸ் வரைக்கும் இருக்குது. 20 வாட்ஸ் machine வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா கார்பரேட் gifts, ஒரு ஸ்மால் லெவல் ஸ்டார்ட் அப் மிஷினுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 30 வாட்ஸ் machine பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட்ஸ், டை மார்க்கிங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 50 வாட்ஸ் machine இருக்குது, 60 வாட்ஸ் machine இருக்குது, 100 வாட்ஸ் machine இருக்குது. 100 வாட்ஸ் machine வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கஸ்டமைஸ் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். For especially for gold engraving and gold cutting பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமைஸ் மிஷினில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்க, எந்த மாதிரி மூவ்மெண்ட்ஸ் வேணும், அந்த மாதிரி டைப்பில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டாண்டர்ட் machine எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் மிஷினு மார்க்கெட்டில் இல்லாத வகையில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சிஸ்டம், ஒரு சிஸ்டம் ஆகட்டும், அதே மாதிரி ப்ராடக்ட்டில் இருக்கக்கூடிய குவாலிட்டி ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் குவாலிட்டி ப்ராடக்டாக கொடுத்துருக்கோம். சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே சர்வீஸ் உங்கள்கிட்ட சர்வீஸ். அதே மாதிரி ஆன்லைன் சர்வீஸ் எங்ககிட்ட எப்பயுமே அவைலபிள் இருக்குது. கஸ்டமர் கூட டச்லேயே இருக்கும். இப்போ இந்த machine நீங்கள் வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்ககிட்ட மணி இல்லை, இப்போ நான் ஒரு business ஸ்டார்ட் பண்ணணும், ஆனால் என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு இருக்கீங்கன்னா, அது பேங்க் மூலிமா நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய என்கரேஜ் பண்ணுறாங்க. இப்போ வந்து எம்எஸ்எம்இ ஸ்கீமில் வித்தவுட் கொலாட்ரலில் இந்த மிஷினுக்கு லோன் தராங்க. ப்ராப்பரான ஒரு ஆடிட்டர் பாருங்கள், இல்லை உங்கள் பேங்க் மேனேஜரை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கான லோன்ஸ்க்கான எல்லா ஸ்கீமும் இப்போ கவர்மெண்ட்ஸ் அவங்க நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பெரிய முதலீடு கிடையாது இந்த machine வந்து பார்த்தீங்கன்னா. ஒரு machine, இந்த மிஷினோட ஸ்டார்ட் அப் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 லட்ச ரூபா தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய உங்களோட நீங்கள் கேட்கக்கூடிய மாடல்ஸ் அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களோட ப்ரைஸஸ் வந்து மாறிக்கிட்டே போகும். ஸோ பேங்க் சப்போர்ட்டோட நீங்கள் வந்து லோன் கூட போய் இந்த machine எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன அமௌண்ட்ன்றனால உங்கள் லோனும் சின்னதாக தான் வரும். ஸோ உங்களுக்கு வந்து செலவெல்லாம் போக, லோன் கட்டுறது போக உங்கள் கையில் செலவும் அது ஒரு நியூ பிஸ்னஸும் ஆன மாதிரி ஆயிருக்கும். நீங்கள் அந்த business வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம்.
இப்போ இந்த மிஷினை நான் வாங்குறேன் அப்படின்னா இந்த machine கூட என்னென்ன கொடுப்பீங்க?
இப்போ நம்ம மிஷினை வந்து பார்த்தீங்கன்னா வெறும்னா machine மட்டும் கொடுக்க மாட்டோங்க. நல்லா வந்து கான்ஃபிகரான ஒரு சிஸ்டம் கொடுத்துட்றோம். அது கூட மானிட்டர் இன்பில்ட் பேக்காக கொடுத்துட்றோம். அது போக இந்த மிஷினை வந்து ஆன்லைன் யூபிஎஸ் இல்லாமல் ரன் பண்ணக்கூடாது. அந்த ஆன்லைன் யூபிஎஸ் பேக்கேஜும் நம்ம கொடுத்துட்றோம். கஸ்டமர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் அண்ட் எர்த்து மட்டும் கொடுத்தா போதுங்க, அவங்க வந்து இந்த மிஷினை ரன் பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த மிஷினை நான் வாங்கினேன், எனக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. நீங்களே ட்ரைனிங் எடுத்துருவீங்களா?
இந்த machine வாங்குறது பற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மிஷினுக்கான ட்ரைனிங் ஃபஸ்ட்டு வந்து கமிஷனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவோம். அது போக உங்களுக்கு நாங்கள் அந்த மிஷினை வந்து ஆன்லைனில் எப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணலான்றதும் அதை சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு மிஷின் எந்த டைமில் உங்களுக்கு டவுட் கேட்டாலும் அந்த மிஷினுக்கான டவுட் நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். டிசைனிங்கில் ஏதாவது டவுட் இருந்தால் கூட நாங்கள் டிசைன் போட்டு கொடுத்து உங்களுக்கு அந்த சப்போர்ட்டும் நம்ம பண்ணி நீங்கள் பழகுற வரைக்கும் நாங்கள் உங்க கூட சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
சர்வீஸ்க்கு நான் எங்கேயாவது வெளியூர் தான் போகணுமா, இல்லை நீங்களே சர்வீஸும் பண்ணி தருவீங்களா?
சர்வீஸ் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஸ்பேர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கும். மிஷினை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 99.9% வந்து இதில் வந்து ஜீரோ மெயின்டெனன்ஸ். அதாவது நீங்கள் ஒரு டைம் வாங்கிட்டீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறது மட்டும்தான். மிஷினை வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். இதுலேருந்து வரக்கூடிய அத்தனையுமே உங்களுக்கு லாபம் தான். இதில் வந்து தேய்மானம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லேபர் அண்ட் எலக்ட்ரிசிட்டி மட்டும் தான் தேய்மானம் தவிர இதில் நீங்கள் வந்து ஃபியூல் ஊற்ற வேண்டியதில்லை. மற்றபடி எதுவுமே வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக இதில் வந்து செலவு கிடையாது. இந்த மிஷினில் எடுக்கக்கூடிய அத்தனையுமே உங்களுக்கு ப்ராஃபிட் தான். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் மிஷின்ஸ் இருக்குது. வெரைட்டிஸ் ஆஃப் மிஷின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹேண்டில்டு மாடல் மிஷின் வச்சுருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு X axis Y axis move பண்ணக்கூடிய மிஷின்ஸ் வச்சுருக்கோம். டில்டிங் ஆங்கிள் மிஷின்ஸ் வச்சுருக்கோம். இப்போ அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹேண்டில் மாடல் மிஷினோட பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வால்வ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குன்னா வால்வ் இண்டஸ்ட்ரீஸில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வால்வ் இண்டஸ்ட்ரீஸில் ஒரு ப்ராடக்ட்டை தூக்கிட்டு போக முடியாது. தூக்கிட்டு போக முடியாத இடத்துல இந்த மிஷினை எடுத்துகிட்டு போய் டேரெக்டாக அந்த இடத்துல அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு என்கிரேவிங் machine இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு machine பார்த்தீங்கன்னா கோல்டு வேஸ்டேஜ் வெளியே போகாமல் அதை காம்பேக்ட் பண்ணி அதுக்குள்ளார ஃபியூம் எக்ஸ்ட்ராக்டர் செட் பண்ணி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மிஷினை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எக்ஸ் ஆக்சிஸ் machine இருக்குது. எக்ஸ் ஆக்சிஸ் machine என்னன்னா பெரிய பெரிய பார்ட்டை வந்து நம்ம நகர்த்தாம மிஷினோட எட்டு மட்டும் நவுந்து போகும், machine அப்படியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு வெரைட்டிஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மிஷினை பேஸ் பண்ணி என்னென்ன business பண்ணலாம்?
இந்த மிஷினை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்ட் அப் Company ஓனர் இருக்காருன்னு சொன்னால் அவர் வந்து ஒரு கார்பரேட் கிஃப்ட் ஒரு ஷாப் வச்சிருக்காரு, இல்லை ஒரு கார்பரேட் gifts நம்ம எடுத்து நம்ம பண்ணலான் இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் machine அவர் எடுத்துக்கலாம். பேசிக் machine எடுத்து அவர் வந்து ஒரு ஜாப் ஒர்க் பண்ணலாம், இல்லை அவரோட ப்ராடக்ட்டை பிராண்டிங் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் நேமிங் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ வந்து நேமிங் ஒரு ப்ராடக்ட்ல நேம் பிரிண்ட் பண்ணுறது மட்டும்தான் அந்த machine யூஸ் ஆகுமா, இல்லை வேறு எதுக்காவது யூஸ் ஆகுமா?
இல்லை, இந்த மிஷினை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பிராண்டிங் மட்டும் கிடையாதுங்க. QR code பண்ணலாம், பார் கோடு பண்ணிங்களா, ஒரு சீரியல் நம்பர் அடிக்கணும், கண்டினியூஸாக ஒரு சீரியல் நம்பர் அடிக்கணும்னா சீரியல் நம்பர் அடிச்சுக்கலாம். ஒரு கோல்டில் ஒரு சில்வரில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் எல்லா மெட்டலையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ இந்த machine யூஸ் பண்ணுறதுனால எவ்வளோ ப்ராஃபிட் நம்ம கெயின் பண்ணலாம்? ஒரு நாளைக்கு இப்போ நான் ஸ்டார்ட் அப் business பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இந்த மிஷினை வாங்கிட்டேன் அப்படின்னா நான் business பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சேன், இந்த மிஷினை யூஸ் பண்ணி நான் எவ்வளோ ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணலாம் ஒரு நாளைக்கு?
இப்போது இந்த மிஷினை வந்து பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 5000 ஏர்ன் பண்ணலாம். அதாவது அவரோட மார்க்கெட்டிங் திறமை தான். ஒரு நாளைக்கு 5000 ரூபாலேருந்து 50,000 சம்பாதிக்கணும் அவரோட திறமையில இருக்குது. ஆனால் குறைஞ்சது ஒரு 5000 ரூபாலேருந்து ஒரு 10,000 ரூபா வரைக்கும் நம்மளால சம்பாதிக்க முடியும் இந்த மிஷினை யூஸ் பண்ணி. அவர் செலக்ட் பண்ணுற ப்ராடக்ட்டை பொறுத்து ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு.
அதே ஒரு கஸ்டமர் பேஸ், நம்ம கஸ்டமர் பேஸ் பண்ணி அந்த ப்ராடக்ட் நம்ம சம்பாதிக்கலாங்க. நம்ம Company பேர் பார்த்தீங்கன்னா ஆஸ்பயர் டெக்னோகிராஃப்ட். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்குது, இதை வந்து business ஸ்டார்ட் பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது தயக்கம் இருக்குது, இல்லை இதை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பரில் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். எனி டைம் நான் உங்களுக்கு இதுக்கான ஐடியாஸ் நான் கொடுக்குறேன்.
Thank you.
So hi முதலாளி.
வணக்கம்லாம் மாப்பிள.
ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரு business ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ஆண்டனி அப்படிங்கிற ஒரு பேசுவார். அப்படி இல்லைன்னா உங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப் யாராவது பேசுவாங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் சரி அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு 5000த்துலேருந்து 10,000 ரூபா வரைக்கும் மினிமம் நான் சொல்கிறேன். உங்களோட டேலண்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இது ஒரு புது விதமான business தான். யார் வேணால் யூஸ் பண்ணலாம், எங்கே வேணால். பெரிய ஷாப் வேணுமா, பெரிய ஃபேக்ட்ரி வேணுமா, கண்டிப்பாக கிடையாதுங்க. நீங்கள் எந்த ஸ்பேஸ் சொல்றீங்களோ அந்த ஸ்பேஸ்க்கு கஸ்டமைஸ் பண்ணி அந்த மிஷினை வந்து செட் பண்ணி தருவாங்க. ஸோ சர்வீஸ் வந்து ஆன் டைமில் இருக்கும். ஒரு நாளைக்குள்ள உங்களோட சர்வீஸ் முடிச்சு கொடுத்துருவாங்க. ஆன்லைன் சப்போர்ட் வந்து உங்கள்கிட்ட 24/7 அவைலபிலிட்டி இருக்குது. மிஷினோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 லட்சத்துலேருந்து ஆரம்பிக்குது. கரெக்டாக சார்?
கரெக்ட்.
ஸோ 2.5 லட்சத்துலேருந்து ஆரம்பிக்குது. கவர்மெண்ட்டோட MSME ஸ்கீமுக்குள்ளே இந்த machine வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து லோனும் வந்து ஈஸியாக கிடச்சிரும். ஸோ ஒரு business மேன் ஆகணுங்கிறது பெரிய விஷயம் கிடையாதுங்க, ஈஸி தான். ஸோ எவ்வளவோ பேர் நம்ம business மேன் ஆகணும்னு கனவு கண்டுட்டு இருப்போம். உங்கள் கனவு எல்லாத்தையுமே நினைவாக்குறது தான் நம்மளோட machine யூஸ் ஆக போகுது. ஸோ வேணுங்கிறவங்க கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அதுவுமே இல்லாமல் நம்ம கோயம்புத்தூர் கணபதியில தான் வந்து ஆஃபீஸ் லொக்கேட் ஆயிருக்கு. நீங்கள் நேரில் கூட வந்து மிஷினை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம், எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கூட செக் பண்ணி பார்க்கலாம். அதுவுமே இல்லாமல் இவங்கள்ட்ட இன்னும் நிறைய இருக்குது, அது நம்ம வரப்போகிற video வில் பார்க்கலாம். ஸோ இவங்க சவுத் இந்தியா மட்டும் கிடையாது, இந்தியா ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணுறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி இவங்களே வந்து டெலிவரி பண்ணிடுறாங்க. என்ன சப்போர்ட் வேணாலும் வந்து விசிட் பண்ணி இவங்களே வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ மறக்காமல் business ஆன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சீரியஸாக சொல்கிறேன், ஒரு சூப்பர் business உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. இன்னொரு சூப்பர் video பார்ப்போம். Take care, have great day. Bye bye sir.
Bye.
Thank you.